அன்பிற்கு இடைவெளி அதிகரித்தால் மருந்தின்றி மனம் வாடும். இன்பத்தின் இடைவெளி அதிகரித்தால் உறவிருந்தும் உறவு தேடும். நன்றியின் இடைவெளி அதிகரித்தால் நயவஞ்சகம் அதன் பெயராகும். மன்றம் இடைவெளி அதிகரித்தால் மக்கள் அச்சம் அங்கே பயிராகும். பாசத்தின் இடைவெளி அதிகரித்தால் பரிதவிப்பே பரிசாகும். நேசத்தின் இடைவெளி அதிகரித்தால் தோழமை தோற்று போகும். இடைவெளி என்பது இடர்பாடு, இடைவெளி இல்லா தொடர்போடு. மடை திறந்த நீராய் நீயாடு, தடைவென்றே வாழ்ந்து நடைபோடு. வாழ்க்கை மகிழ்வின் வெளிப்பாடு, வாழ்வாய் உயிரே மாண்போடு. செய் நன்றி இல்லா உறவோடு சேர்க்கை வேண்டாம் விலகிவிடு. விதிவிலக்கு என்ற ஒன்றுண்டு, வினை வழக்கம் என்றே ஒன்றுண்டு. உலகியலில் இவர்கள் ஒட்டார்கள், நலம் கண்டே ஞானியர் வாழ்வார்கள்.